ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபன் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி தான் காட்டுறாங்க. ரேவதி புடவை எப்படி மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது அவங்க சிஸ்டர் ரெண்டு பேரும் வராங்க. என்னாச்சு ரேவதி, நீ வந்து ட்ரெஸ் மாற்றலையா அப்படிங்கும்போது, இல்லை நம்ம எடுத்த நிச்சயத்த புடவை வேற, ஆனால் இப்போ இருக்கிற புடவையை பாருங்க அப்படிங்கவும் உடனே அவங்களும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாம், இது நம்ம எடுத்த புடவை கிடையாது, நம்ம எடுத்த புடவை கலர் வேற இல்லை, இது எப்படி வந்தது அப்படிங்கும்போது அதுதான் எனக்கும் தெரியல, ரொம்ப குழப்பமா இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரிக்கு அவங்க பேசிட்டு இருக்கும்போதே அங்கே பார்த்தோம்னா பொண்ணை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ சாமுண்டிஸ்வரி வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, தம்பி என்னாச்சுன்னு போய் பார்த்துட்டு வாங்க அப்படிங்கும்போது உடனே கார்த்தியும் இங்கே வராங்க. வந்ததுமே வந்து என்னாச்சு கிளம்பலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை புடவை வந்து மாறி போச்சுது, எப்படி மாறிடுச்சுன்னு தெரியல, அது ஒரே குழப்பமா இருக்குது அப்படிங்கவும் அப்போ கார்த்தி வந்து அந்த புடவையை பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருது, பாட்டி தான் அந்த புடவையை மாற்றி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருது. சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி இங்கே வராங்க. அப்போ பாட்டி பார்த்துருந்தாங்க, ஐயோ என் பேரன் தான் என்ன தேடிக்கிட்டு இருக்கிறான், புடவை மாறி போச்சுதுல்ல, அவன் கண்ணில் மட்டும் இப்போ பார்த்தேன்னு வச்சுக்க முருகா, என்ன அவ்வளோதான் தொலைச்சி போடுவான் அப்படின்னு சொல்லவும் அவன் கண்ணை மட்டும் பற்றக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த முருகர் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கவும் கார்த்தி வந்து அவங்க பாட்டியை தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. எங்க பாட்டியை காணல அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து வந்துருந்தாங்க. வந்ததுமே ரேவதி கிட்ட சொல்றாங்க, சரி புடவை வந்து எங்க போச்சுன்னு தெரியல, நீங்க இந்த புடவையை கட்டிட்டு வாங்க, டைம் வேற ஆகி போச்சு அப்படிங்கவும் ரேவதியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவை வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாப்பிள்ளைய வந்து சீக்கிரமா அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கும்போது மாயா வந்து மகேஷ்ட சொல்றாங்க, சீக்கிரமா அந்த பட்டு வேஷ்டி சட்டையை உடுத்துட்டு வா அப்படிங்கவும் மகேஷும் ரொம்பவே ஹாப்பியோட அவங்க ரூமுக்குள்ள போறாங்க. போனதுமே வந்து அவங்க ட்ரெஸ்ஸை மாற்றதுக்காக போகும்போது ரெஸ்ட் ரூம்ல இருந்து சந்திரகலா வந்து கையில ஒரு கட்டையோட வராங்க. மாப்பிள்ளை தலையில ஓங்கி அடிக்கவும் அவர் அப்படியே வந்து கீழே விழுந்துருந்தாரு. அடுத்து சந்திரகலா வந்து அவங்க சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லும் போது அவரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாப்பிள்ளைய வந்து ஒரு நாலஞ்சு பேரை வந்து தூக்கிட்டு போயிருந்தாங்க. சந்திரகலாவும் எதுவுமே நடக்காத மாதிரி மணமேடையில வந்து உட்கார்ந்துருக்குறாங்க. அப்போ சிவனாண்டியை பார்க்கவும் சிவனாண்டிட்ட வந்து அவங்க கையை காட்டுறாங்க, எல்லாம் கச்சிதமாக முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க கை காட்டுறாங்க. அப்போ ஐயர் வந்து சொல்றாங்க, மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கும்போது சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, மாப்பிள்ளையை போய் கூட்டிட்டு வா அப்படிங்கவும் கார்த்தி வந்து பாக்குறாங்க. பார்த்தோம்னா மாப்பிள்ளையை காணல. அப்போ மாயாவும் வராங்க. அப்போ கார்த்தி கேட்குறாங்க மாயா கிட்ட, என்ன மாப்பிள்ளையை காணல அப்படிங்கும்போது, மாப்பிள்ளையை காணலையா, அவன் ட்ரெஸ்ஸை தானே மாற்ற போனான், சரி இரு நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அந்த ஃபோன் பார்த்தோம்னா அதாவது மகேஷோட ஃபோன் வந்து அவங்க சந்திரகலா கையில் இருக்குது. அப்போ வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க மாயா. அவங்க ஃபோனை வந்து கட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. உடனே வந்து அவங்க சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறேன், அவன் ஃபோன் எடுக்கவே இல்லை, நானும் ஒரு பத்து தடவை ஃபோன் பண்ணியாச்சு, என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு கார்த்திகிட்ட சொல்லவும் எங்கே போயிட்டான்னு தெரியல அப்படிங்கிறாங்க. சரி நீங்களும் தேடுங்க நானும் தேடுறேன்னு சொல்லிட்டு மாயாவும் கார்த்தியும் மண்டபம் ஃபுல்லாக தேடிட்டு இருக்கிறாங்க. எங்கேயும் தேடி அவங்க கிடைக்கவே இல்லை. ரெண்டு பேருமே வந்துருந்தாங்க. அப்போ சாமுண்டிஸ்வரிட்ட வந்து கார்த்தி சொல்கிறாங்க, மாப்பிள்ளையை காணலை அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே சாமுண்டிஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கார்த்தி சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் மாப்பிள்ளையை காணலை அப்படிங்கிறாங்க.
உடனே வந்து அவங்களுடைய சந்தேகம் எல்லாமே சிவனாண்டி பக்கம் திரும்புது. அப்போ சிவனாண்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கவும் சாமுண்டிஸ்வரி வந்து சொல்றாங்க, நீ தானே என் மாப்பிள்ளைய வந்து தூக்கி இருக்கிற அப்படிங்கும்போது என்ன பேசிட்டு இருக்கிற, நான் பாட்டுக்கு இங்கே தான் பேசாம உட்காந்துட்டு இருக்கிறேன், சொல்லப்போனா எல்லாத்திட்டையும் கூட நீ கேட்டுக்கோ, இந்த சேரை விட்டு நான் எந்திரிக்க கூட இல்லை, அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கவும் எனக்கு தெரியும், நீ தான் என் மாப்பிள்ளைய ஏதோ செய்திருக்கிற, ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, நான் என்னமோ உங்ககிட்ட சொன்னது உண்மைதான், அந்த நிச்சயத்தை நடக்காது அப்படின்னு, அதுக்காக நான் தான் வந்து உன் மாப்பிள்ளைய வந்து தூக்கிட்டேன்னு சொல்லாத, எனக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கவும் அப்படியா கொஞ்சம் இரு வார அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா அவங்க ரூமுக்குள்ள போறாங்க. இதை பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி கணவரும் அவங்க மருமகனும் வந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அத்தை எதுக்காக போனாங்கன்னு தெரியல, இங்க என்ன நடக்க போகுது தெரியல அப்படிங்கும்போது அதுதான் எனக்கும் புரியல, அவ எதுக்காக ரூமுக்குள்ள போயிருக்கிறா, இப்ப அடுத்து என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா ரேவதியை காட்டுறாங்க. ரேவதி வந்து மகேஷ் எங்க போனான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து மாயா வந்து அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவன் என்னது காரியம் எல்லாம் கை கூடி வரும்போது இவன் காணாம போயிட்டான், எங்க போனான்னு தெரியலையே, ஒருவேளை உண்மையிலேயே நிச்சயார்த்தம் நிறுத்துறதுக்காக அந்த சிவனாண்டி தான் வந்து அவனை தூக்கியிருப்பானோ, ஆனா சொத்து பத்தி எல்லாம் கிடைக்காம போயிற போது இவன் எங்க போயிட்டானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே அவங்களும் பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து கையில அந்த பொருளோட வராங்க. இதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சாமுண்டீஸ்வரியோட கணவர் சொல்றாங்க, இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, நீ அவசரப்படாத அப்படிங்கும்போது என்னை தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டிட்ட கொண்டு அவங்க வந்து சுடுறதுக்காக வரும்போது உடனே சிவனாண்டி சொல்றாங்க, ஆ ஊன்னா இந்த மாதிரிக்கு நீ பண்ணிட்டு இருக்காத, என்ன ஒழுங்கு மரியாதையா மாப்பிள்ளை எங்க இருக்கு போயிட்டான்னு சொல்லி தேடுற வேலையை பாரு, ஒருவேளை மாப்பிள்ளை வந்து ஓடுனதுக்கு நீ கூட காரணமா இருக்கலாம் அப்படிங்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா உனக்கு வந்து உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாம்னா உன் குடும்பத்துல வந்து அடிமையா இருக்கணும்ல, அதுக்கு கூட பயந்துட்டு போய் அவன் வந்து ஒளிஞ்சு போயிருக்கலாம் அப்படிங்கவும் இங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது உடனே வந்து கார்த்தி சொல்றாங்க, சரி கொஞ்சம் அமைதியா இருங்க, மாப்பிள்ளை வேற எங்கேயும் போயிருக்க முடியாது, நான் போய் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு அழைச்சிட்டு வர அப்படிங்கும்போது ஆமா உனக்கு தான் ஒரு நல்ல டிரைவர் கிடைச்சிருக்காம்ல, எள்ளுன்னா என்னையா நின்றுவானே, அதுதான் மாப்பிள்ளை தேடுறதுக்காக போறாம்ல, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி அமைதியா இருக்கிறாங்க. கார்த்தி பார்த்தோம்னா மாப்பிள்ளை தேடுறதுக்காக போகவும் அப்ப பாட்டி சொல்றாங்க, இவன் எதுக்காக மாப்பிள்ளை தேடுறதுக்காக போறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிட்டு இருக்கவும் கார்த்தி பார்த்தோம்னா அவங்க கார்ல ஏறி போறாங்க. அப்ப மாப்பிள்ளையோட போட்டோவை காட்டி அவங்க ஒவ்வொருத்திட்டேட்டு கேட்டு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா மாயாவும் ரொம்பவே பதட்டமா இருக்கிறாங்க, இவன் எங்க தான் போயிட்டான்னு தெரியல அப்படின்னு. ரேவதியும் வந்து மகேஷ் நல்லபடியா கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு ரொம்பவே வந்து அந்த சீரியலை வந்து விறுவிறுப்பா எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி எப்படி பார்த்தாலும் மகேஷை வந்து தேடி கண்டுபிடிக்க முடியாது. அதனால கார்த்தி திரும்பி வருவாங்க. வந்த உடனே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, நிச்சயத்தம் கண்டிப்பா நடந்தே தீரணும், அதனால என் வீட்டு டிரைவர் தான் எனக்கு மாப்பிள்ளையா வரப்போறாரு, என் பொண்ணுக்கு கணவரா வரப்போறாரு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனா பாட்டி மட்டும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரிக்கு சூப்பராகவே எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.